கிணத்துக்கடவு ஒன்றியம் கோதவாடி ஊராட்சியில் ஏதி காலனி ஷா பில்டிங் அருகில் ரூபாய் 77,89,000 மதிப்பீட்டில் சமுதாய நலக்கூடம் அமைக்க நிதி ஒதுக்கிய மாண்புமிகு திராவிட மாடல் நாயகன் முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும், பரிந்துரை செய்த மாண்புமிகு துணை முதல்வர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு கே. ஈஸ்வரசாமி அண்ணன் அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு திரு தளபதி முருகேசன் அவர்களுக்கும், இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் திரு KVKS Sabari Karthikeyan அவர்களுக்கும், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு ப. சேகர் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் திரு கடம்பட்டி கிரி கதிர்வேல் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள், ஆதிதிராவிட நலத்துறை சார்ந்த அதிகாரிகள் அவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அதிகாரிகள் அவர்கள் அனைவருக்கும் கோதவாடி ஊராட்சி மன்றம் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.